வணக்கம். வாங்க, முடியை பற்றியும் முடிசூடிய மன்னர்கள் பற்றின கதையெல்லாம் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? முடி உண்மையிலேயே மனிதர்களுக்கு அழகு, அடையாளம், கலாச்சாரம் மற்றும் மரபோட ரொம்ப பெரிய தொடர்பு உடையது. எப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க, ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் புரட்டி பார்க்கலாம். எகிப்தியர்கள் அவங்களோட அதிகார சின்னமாகவே முடியத்தான் விக்கு வச்சு காட்டினாங்களாம். அதே மாதிரி பிரிட்டிஷ் ராணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து சிவப்பு கலர் விக்கு வச்சு தான் அவங்களோட அதிகாரத்தையும் நீதி மரபு எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போனாங்களாம். அதே மாதிரி தான் இந்த கிங் ஜார்ஜும் இந்த ஒயிட் கலர் விக்கு தான் எப்பயுமே போடுவாராம். பிரிட்டிஷ்காரங்க இன்னி வரைக்குமே விக் வச்சுட்டு தான் இருக்காங்க பல துறைகளில். அதுலேயும் குறிப்பாக நீதித்துறைகளில் விக்கு வச்சு தான் அவங்க நீதி வெர்டிக்ட்டு சொல்கிறாங்க. இப்படியா இந்த முடி பற்றின கதை எந்தெந்த நாடுகளுக்கு போகுது தெரியுங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிரேக்கர்கள், ரோமானியர்கள்லாம் இந்த மாதிரியான சிகை அலங்காரம் தான் பண்ணியிருக்காங்க. அங்கே ஜூஸ் மன்னனுடைய ஹெர்குலிஸ் பையன், ஜூஸோட மகனோட பேர் ஹெர்குலிஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹெர்குலிஸ் படம் தான். தன்னுடைய சக்தியையே தன்னுடைய சிகை அலங்காரத்தில் தான் அவர் காட்டினாராம். இப்படி உலகத்தெல்லாம் சுற்றி வந்துட்டோமா, வாங்க நம்ம ஊரையும் கொஞ்சம் பார்க்கலாம். பார்த்தீங்களா, எத்தனை அழகான சிற்பம், கல் தானா அப்படின்னு தெரியவே இல்லை. அத்தனை அழகாக நம்மளோட பெண்ணினுடைய முடியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்போ சங்க காலத்தில் முடி அப்படின்னா குழல். பார்க்குறீங்க பார்த்தீங்களா, குழல் என்றால் அழகு. அப்போ பெண்ணுடைய முடி ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் நான் ஹிஸ்ட்ரி படிக்கும்போது படித்தேன். அப்போ தான் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி என்ன தெரிஞ்சுதுன்னா, அவங்க வந்து போருக்கு போகும்பொழுது ஒரு எண்ணெய் வச்சுட்டு போவாங்களாம். அது எண்ணெய் என்னென்னா கடம்பு மற்றும் கருவேப்பிலை எண்ணெயை வச்சுட்டு போவாங்களாம். மராட்டிய மன்னர் சரபோஜி அவங்க ஒவ்வொரு தடவையும் யுத்தத்துக்கு போகும்போது ஒவ்வொரு எண்ணெய் தடவிட்டு போவாராம். ஏன்னு கேட்குறீங்களா? மல்யுத்தம்னா ஒரு வகையான எண்ணெய், அதுவே வந்து வாள் சண்டைனா ஒரு வகையான எண்ணெய் அப்படின்னு அவர் எந்தெந்த யுத்தத்துக்கு போகிறாரோ அந்தந்த யுத்தத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயை தடவிட்டு போவாராம். அந்த காலத்திலேயே முடிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த வரலாற்று செய்திகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. எல்லார பற்றியும் சொன்னீங்க. முடி நீளமாக வச்சுக்கிட்டு ஜாக்கி ஜான் படத்துலலாம் நடிப்பானே, சைனா மூவிஸில் நாங்கள் பார்ப்போமே, சைனாக்காரங்களை பற்றி ஒன்றும் சொல்லலை அப்படின்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. மிங்கு வம்சத்தினர் ஆண்கள் நீளமாக முடி வளர்த்துப்பாங்க. அது கட்டாயமாக வளர்த்தே ஆகணும்னு அந்த ஊரில் சட்டமே இருக்குது. அடுத்த செய்திக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டு எழுதுங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Thiruvilaiyadal. இந்த படத்துலையுமே இந்த தருமியினுடைய காட்சி, பாண்டிய மன்னனோட அவையில் நக்கீரரோட காட்சியெல்லாம் வந்து முடியை பற்றி தான் வரும். அதாவது பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கா அல்லது செயற்கையில் மனம் இருக்கா அப்படின்னு வரும். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த காட்சியை பற்றி நினைக்கும் பொழுது நம்ம நாகேஷ் வந்து பிரமாதமாக நடிச்சிருப்பார். நாகேஷ் பிரமாதமாக நடித்தார்னா அப்போ சிவாஜி மட்டும் சும்மாவாக நடிச்சிருப்பார்? அவர் வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருப்பார். இவங்க ரெண்டு பேரினுடைய நடிப்பும் அந்த பாவங்கள்லாம் பார்க்கும்பொழுது அவர் இறைவனாகவும் ஒரு கவிஞனாகவும் வந்து அவர் மிடுக்காக பேசுகிறதும் அவனுடைய நடையில் நளினத்தை காட்டுவதும், அதுவே தருமி வந்து பார்த்திங்கன்னா காசே இல்லை, காசு கிடச்சா போதும், 1000 பொற்காசு கிடச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஐயோ என்னால் எழுத முடியுமா அப்படின்னு புலம்பி தள்ளுறதும், அப்படி புலம்பி தள்ளும்பொழுது அதனால என்ன நான் உனக்கு எழுதி தரேன் அப்படின்லாம் சொல்லி அந்த கதை அருமையாக நகரும். ஒரு இடத்துல தருமி வந்து சிவாஜியை பார்த்து நீ யாருப்பா அப்படின்னு சொல்லும்பொழுது சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழினிலே பாட்டிசைத்து செந்தமிழ் கவிபாடும் புலவன் நான் அப்படின்னு சிவாஜி சொல்லுவார். அவ்வளவு அருமையாக இருக்கும். சுந்தர தமிழ்னு சொல்லும்பொழுது அதாவது தமிழ் எவ்வளவு சுவையானது அப்படிங்கிறத அவர் சொல்ல கேட்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த தர்மியை நடித்த நாகேஷனோட நடிப்பு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு வழி அவருடைய சந்தேகம்லாம் முடிஞ்சு சொக்கன்கிட்டேருந்து பாட்டை வாங்கிப்பார். வாங்கிக்கிட்டு பாண்டிய மன்னன் அரசவைக்கு போவார். அரசவைக்கு போகும்போது உள்ளே நுழையும் போதே அந்த மியூசிக்கே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா உள்ளே நுழையும் போதே அரசே வேந்தே மன்னா வேந்தே என்னை பார்வேந்தே வேந்தே என்னை பார்வேந்தே அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்லும் பொழுது அவர் அரசன் எங்கே இருக்காருன்னே அவருக்கு தெரியாது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய காவலாளி முதற்கொண்டு அரசவையில் உட்காந்துட்டு இருக்க அமைச்சர்லேருந்து கவிஞர்கிட்டேருந்து எல்லாரையுமே அரசே அரசேன்னு கூப்பிடுவார். அந்த டைமில் நக்கீரர் அரசர் அங்கே இருக்காருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்பா என்னுடைய டவுட்டு, என்னோடய சந்தேகத்துக்கு தீர்த்தும் வகையில் பாட்டு எழுதி கொண்டு வந்துட்டியா அப்படின்னு மன்னர் கேட்பார். ஆ பாட்டோடு வந்துட்டேன் அப்படின்னோடனே பாட்டை பாடுவார். பாட்டு தான் பொங்குதே வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காலம் செப்பாது கொண்டது மொழி போல் அப்படின்னு அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு சொன்னவுடனே நக்கீரர் சொல்லுவார், இந்த பாட்டில் பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கதை போகும். பாட்டில் பிழை இருந்தால் என்ன, 1000 பொற்காசுகளுக்கு பதிலாக பிழைக்கு ஏற்ற மாதிரி காசை குறைச்சிக்கிட்டு கொடுங்க அப்படின்னு தருமி சொல்லுவார். அப்படிலாம் தர முடியாதுப்பா, உன்னோட பாட்டில் பிழை இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே அந்த இடத்த விட்டு நாகேஷ் ஓடிடுவார். அதுக்கப்புறம் திரும்ப சொக்கன் அங்கே வருவார். அப்படியாக அந்த வாக்குவாதங்கள் போகும்.
அப்போ தான் அந்த முடியினுடைய கிளைமேக்ஸ் வரும். முடி யாராக இருந்தாலும், அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நீங்கள் பாட்டு எழுதுனது நீங்களாக இருந்தாலும் தர்மிக்கிட்ட கொடுத்தனுப்புனது தவறு, அது கவிஞனுக்குரிய தர்மம் கிடையாது அப்படிலாம் சொல்லும் பொழுதும், யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாலும் கூட பாட்டு தவறு என்றால் தவறு தான். பெண்களுக்கு இயற்கையாக கூந்தலுக்கு முடிக்கு மணம் கிடையாது. அது பலவிதமான வாசனை மலர்களையும் திரவியங்களும் போகிறதுனால மட்டும்தான் முடிக்கு மணம் இருக்கிறது அப்படின்னு நக்கீரர் சொல்லுவார். ஸோ முடியை பற்றி பேசுகிறதுனால இந்த தருமியினுடைய இந்த விஷயம் எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். முடிஞ்சால் கட்டாயமாக இந்த வீடியோவை பாருங்கள். எவ்வளவு சுவாரஸ்யமாக படங்கள் எடுத்திருக்காங்கன்னு நமக்கு புரியும். கதையெல்லாம் சுவாரஸ்யமாக இருக்குது, ஆனால் எனக்கு பயங்கரமாக முடி கொட்டுது. ஒவ்வொரு தடவையும் தலையை வாரும் பொழுது 50லேருந்து 100 முடி கொட்டிடும் போல இருக்குது. இப்படியே முடி கொட்டுச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு கவலையை விடுங்க. எனக்கு முடி கொட்டுறதா வழுக்கெல்லாம் ஆயிட்டிருக்குன்னு நிறைய இளைஞர்கள் சொல்லுவதும், வழுக்கையை மறைப்பதற்காக சுத்தமாக மொத்தமாக மொட்டை அடித்து மொட்டை பாஸ் ஆன கதையும் நிறைய இளைஞர்களுக்கு இப்போ இருக்குது. இந்த பிரச்சனையும் விட்டுடுங்க. இளநரையா 20 வயசு 30 வயசு கூட ஆகலை, ஆனால் முடி ஃபுல்லாக கிரே ஹேராக ஆயிடுச்சு. இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணுமா? ஒன்றும் கவலையே பட வேண்டாம். நம்மக்கிட்ட சூப்பர் டூப்பர் ஹேர் ஆயில் தயாரிக்கிறது மற்றும் பயோட்டின் பவுடர்ஸ் தயாரிக்கிற வகுப்புகள் இருக்குது. சேர்ந்து பிஸ்னஸும் பண்ணுங்கள், நீங்களும் சரி பண்ணிக்கோங்க. கவிதா பலராமனின் ஹேர் கேர் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். கம்யூனிட்டிலையும் இணையுங்க. மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் செய்யுங்க.